ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? லைஃபுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மேட்டருங்க. டெய்லி ஒரு 100 பேரை பார்ப்போம், அட்லீஸ்ட் ஒரு 10 பேருக்கிட்டையாவது பேசுவோம், ரொம்ப க்ளோஸாக பழகுவோம். இதில் யாரு நல்லவன் யாரு கெட்டவன் அப்படிங்கிறத நம்மளால ஈஸியாக வந்து ஃபைன் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி நம்ம கூடவே நல்லா பழகிட்டு இருந்து கூடவே இருந்து குழி பறிப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய கேரக்டர்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தெளிவாக கேட்டுக்கோங்க. இப்படிப்பட்ட ஒரு பர்சன் உங்கள் கூடவும் இருக்கலாம். ஸோ உங்களுடைய லைஃப்பில் நீங்களே உங்களுக்கு நீங்களே குழி பறிச்சுக்காதீங்க. நம்பர் 1, நேர்மை. பொதுவாக இந்த மாதிரியான ஒரு பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா உங்க கூட ரொம்ப நேர்மையாக இருக்கிற மாதிரி வந்து பேச ஆரம்பிப்பாங்க. உங்க கூட வந்து ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. எது சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு பர்சன் மாதிரி இருப்பாங்க. ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு பின்னாடி இப்படிப்பட்ட ஒரு பர்சன் வேற யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் திங்க் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி தான் உங்ககிட்ட க்ளோஸாக பழகிருப்பாங்க. இதெல்லாம் எப்போ தெரியுமா? நீங்களும் அந்த பர்சனும் தனிமையாக இருக்கும்போது மட்டும்தான் அந்த லவ்வும் சரி, அந்த ஒரு க்ளோஸும் சரி, அந்த நட்பும் சரி இருக்கவே செய்யும். பட் ஒரு பப்ளிக் பிளேஸ்க்குள்ளே போகிறீங்க, ஒரு பப்ளிக் பிளேஸ்க்குள்ளே வந்து மூவ் ஆகுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல உங்ககிட்ட எந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு க்ளோஸ் வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது. ஸோ திடீர்னு வேற ஒரு பர்சன் கூட வந்து கனெக்ட் ஆகிடுவாங்க, உங்களை வந்து கண்டுக்காமலே இருப்பாங்க. உங்களுக்கே திடீர்னு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா அது நம்ம கூட இவ்வளோ க்ளோஸாக இருந்தால் திடீர்னு பார்த்தா நம்மளை கண்டுக்காமலே போகிறான் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. பட் இவங்க எப்படி அப்படின்னா நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. அவங்களுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால தான் உங்கள் கூட வந்து க்ளோஸாக வந்து பழகிருக்காங்க. உங்ககிட்ட க்ளோஸாக பழகிறதுனால நீங்கள் நிறைய விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்கலாம். பட் அது எல்லாமே வெளியில் கண்டிப்பாக ஷேர் ஆகும். அந்த மாதிரியான ஒரு பர்சன் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. கண்டிப்பாக குழி பறிக்கவும் தயங்க மாட்டாங்க. நம்பர் 2, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து மூக்க நுழைக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதாவது உங்களுடைய பர்சனலை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அது உங்களுடைய பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஃபேமிலி பிரச்சனையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி. திடீர்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு பப்ளிக் பிளேஸ், இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு நீங்கள் போறீங்கன்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன் போறீங்க, எதுக்கு போறீங்க, என்ன ஒர்க்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு பர்சனோடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, அதாவது அடுத்தவங்களை பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் எந்த விஷயத்தையுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய மைண்ட் செட் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ஏன் தோணுது அப்படின்னா, அடுத்தவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவனை வந்து சீக்கிரமாக நம்ம கவுக்க முடியும். அடுத்தவனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவனுடைய வீக்னஸ் என்ன, அவனுடைய ப்ளஸ் என்ன அப்படிங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா உங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய பர்சனலான விஷயத்தில் நிறைய வந்து மூக்க நுழைப்பாங்க. உங்க கூட பழகிட்டு இருக்கிற ஒரு பர்சன் யாராவது ஒருத்தர் உங்களுடைய பர்சனலை பற்றி அதிகமாக இன்வால்வ் ஆகுறாங்க, அதிகமாக வந்து கேள்வி கேட்குறாங்க, நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பர்சனலை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிடாதீங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் the மக்கள் அவங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய ஸ்ட்ரகிளாக மாறுறதே அவங்களுடைய பர்சனலான விஷயங்களை ஒரு சில பேர்கிட்ட ஷேர் பண்ணுறதுனால தான். இப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த பர்சன் குழி பறிக்கிறதுக்கும் தயங்க மாட்டாங்க. நம்பர் 3, பொறாமை குணம். ஆக்சுவலாக இவங்க வந்து நம்ம மேலே பொறாமப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த அவ்வளோ சீக்கிரம் நம்மளால வந்து தெளிவாக பார்த்துடவே முடியாது. ஏன் தெரியுமா? அந்த அளவுக்கு நம்ம கூட வந்து க்ளோஸாக வந்து பழகிருப்பாங்க.
நமக்கே வந்து ஓ இந்த பர்சன் நம்ம மேலே பொறாமைப்பட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை தான் நமக்கே வர ஆரம்பிக்கும். அப்படிதான் உங்ககிட்ட நடந்துப்பாங்க. பட் இவங்களுடைய பொறாமையை எப்படி வந்து ஷோ பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கிரெடிட் கிடைக்குது, ஒரு பப்ளிக் பிளேஸ்லையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்குது, அந்த இடத்துல உங்களை வந்து பாராட்டுறாங்க, இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு வந்து பெருசாக கிடைக்குது அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல அவங்களுடைய அவைலபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. மோஸ்ட்லி உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்குது, உங்களுக்கு வந்து நல்ல விஷயம் கிடைக்க போகுது அப்படிங்கிற இடத்துல அவங்க வந்து அவைலபிள் இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் வளர்ச்சி அடையிறத அவங்க கண் கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அது பொறாமையாக வந்து தோணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது அவங்க கூட இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இப்படி ஒரு பர்சன் உங்ககிட்ட யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. எல்லா நேரத்துலையும் கூட இருப்பாங்க, நல்லா பழகுவாங்க, நல்லா ஊர் சுற்றுவாங்க. பட் உங்களுக்குன்னு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது, உங்களை பற்றி யாராவது பெருமையாக பேசும்போது அந்த மாதிரி இடத்துல அவங்களுடைய அவைலபிலிட்டி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களை பார்த்து அந்த பர்சன் பொறாமைப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான ஒரு பர்சன் உங்ககிட்ட யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நம்பர் 4, மரியாதை குறைவாக வந்து பேசுறது. ஆக்சுவலாக இதுவுமே வந்து நீங்கள் முன்னாடி இருக்கும்போது அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. எப்போவுமே நீங்கள் அவங்களும் நீங்களும் ஒரு இடத்துல இருக்கும்போது உங்களை பற்றி நல்ல விதமாக தான் வந்து பேச ஆரம்பிப்பாங்க. பட் உங்களை பற்றி மரியாதை குறைவாக எந்த மாதிரி டைமிங்கில் பேசுவாங்க அப்படின்னா, நீங்கள் இல்லாத நேரம் பார்த்து உங்களை பற்றி தவறுதலான விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட திணிக்க ஆரம்பிப்பாங்க. இவன் இப்படி தான், இதை தான் இப்படி பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி தவறான விஷயங்களை வந்து பேச ஆரம்பித்து உங்களுடைய மரியாதையை வந்து உங்களுடைய ரெஸ்பெக்டை வந்து கம்மி பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அதாவது காசிப் பேசுறது உங்களை பற்றி நிறைய வந்து பேச ஆரம்பிப்பாங்க. இது உங்களுக்கு தெரியாது. வேற யாராவது ஒரு பர்சன் வந்து இந்த பர்சன் உங்களை பற்றி இப்படி பேசினாங்க அப்படின்னு சொல்கிற வரைக்கும் நீங்கள் அந்த பர்சன் வந்து உண்மையாக வந்து நம்பிக்கிட்டே தான் இருப்பீங்க. இப்படியும் ஒரு பர்சன் உங்கள் கூட யாராவது இருக்கலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு பர்சன் உங்ககிட்ட இருக்கும்போது கொஞ்சம் அவங்க கிட்ட கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப்பில் அவ்வளோ சீக்கிரம் அந்த பர்சனால குழி பறிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருப்போம். பட் எதிரியை கூட நம்ம சீக்கிரம் வந்து சந்திச்சு சமாளிச்சிடலாம். பட் கூடவே ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்க வந்து நமக்கு வந்து எதிரியாக இருக்காங்க, ஆனால் கண்ணுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது தான் அவங்கள சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களே வந்து அவங்க கூடவே இருந்து குழி பறிச்சிருக்காங்க. இந்த குழி பறிக்கிறோடைய கேரக்டர்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஆட்டிடியூடெல்லாம் அவங்க கூட பழகிட்டு இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ இல்லை தெரிஞ்சவங்க கிட்டயோ யார்கிட்டயோ இது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி பர்சன் உங்களுக்கு வந்து சேஃபான பர்சனாக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பர்சன் கிட்ட கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறதும் ரொம்ப நல்லது. உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான ஒரு பர்சனோட வலையில நீங்கள் சிக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு ட்ரிக் சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நம்பர் 1, ஃபர்ஸ்ட் யாரோட புகழ்ச்சியிலையும் வந்து விழுந்துடாதீங்க. உங்களை பற்றி யாராவது பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழி பறிக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். ஸோ புகழ்ச்சிக்கு நீங்கள் தலை சாச்சிங்க அப்படின்னா உங்களை வந்து கவுத்துருவாங்க. புகழ்ந்தா புகழ்ந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க, விட்டுடுங்க. நம்பர் 2, சம்மந்தம் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் போயிட்டு ஒரு உதவி அப்படின்னு சொல்லி போய் நிற்காதீங்க. இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. நம்பர் 3, உங்கள் கூட எந்த அளவுக்கு க்ளோஸாக பழகுனாலும் சரி, அது உங்களுடைய ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, இல்லை ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு சில விஷயத்த அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது.
ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஒரு சில விஷயத்த கொஞ்சம் சீக்ரெட்டாக வச்சுக்கோங்க. இது மூணுத்தையும் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் இந்த குழி பறிக்கிற பர்சன் கிட்ட இருந்து நீங்கள் எஸ்கேப் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நெக்ஸ்ட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா.